அன்புள்ளம் கொண்ட Amman Arul TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருஷம் சனி பெயர்ச்சியானது பங்குனி மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்குது. இங்கிலீஷ்ல சொன்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி நைட்டு 10 மணியை போல பயிற்சி ஆகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால 12 ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் நல்லது விஷயங்கள் நடக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் பாதிக்கிற தன்மை நடக்க போகுது, இந்த பாதிப்புகளை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நம்ம பாதிப்புகளை பார்க்க போறோம், எந்தெந்த ரூபத்துல எல்லாம் நன்மைகளை பார்க்க போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் போய் பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, விரயச்சனில இருந்து ஜென்மச்சனி வருது. எல்லாரும் பயமுறுத்துவாங்க. இதே விரயச்சனி நடக்கும் போதுதான் ஏழரை ஆரம்பிக்குதுன்னு சொல்லியும் பயமுறுத்தி இருப்பாங்க. ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருக்கும் பட்சத்தில் திருமணம் கைகூடி இருக்கும், வீடு கட்டியிருப்பீங்க, புதுசா வண்டி வாகனம்லாம் வாங்கியிருப்பீங்க, அதே மாதிரி பெரிய லெவல்ல தொழிலை மேம்படுத்தியிருப்பீங்க, ஒண்ணுக்கு ரெண்டா தொழில் செய்யலாங்கிற தன்மையெல்லாம் நடந்திருக்கும். இதெல்லாம் ஜனனகால ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த விரயச்சனில உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருந்திருக்கும். காரணம் என்னன்னா சனி ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற கிரகம். மீனராசியோட அதிபதியா குரு, பணம் மட்டுமே அப்படின்னு ஓடுற ஆளு. இயல்பான தன்மையா உங்களுக்கு அப்படிதான். அப்படிங்கும்போது இந்த தன்மை உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லதுதான். இந்த விரயச்சனி ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் நல்லதுதான் கொடுத்துருக்குமே ஒழிய பாதிப்பான விஷயங்களை கொடுத்துருக்கவே கொடுக்காது. இதே ஜனனகால ஜாதகம் பாதிப்பா இருந்ததுன்னா என்ன பண்ணிருக்கும்? சொத்து கையை விட்டு போயிருக்கும், இருந்த வீடை விட்டு இன்னொரு வீடு மாறி இருப்பீங்க, இருந்த ஊரை விட்டு வெளியில போயிருப்பீங்க. இதுதான் நடந்திருக்குமே ஒழிய பெரிய அளவுல பாதிப்பு நடந்திருக்காது. விரயச்சனி என்னை அந்த மாதிரி பண்ணிருச்சு இந்த மாதிரி பண்ணியிருந்தா ஜனனகால ஜாதகம் அந்த அளவுக்கு தன்மையில இருந்தாதான் பண்ணிருக்குமே ஒழிய நல்லா இருந்திருந்தா உண்மையிலேயே உங்களை சூப்பரா வாழ வச்சிருக்கும். சரி, இது முடிஞ்சது. இப்ப நடக்க போறதை பார்ப்போம். ஜென்மச்சனி வருது. ஜென்மச்சனியில என்ன பண்ண போகுது? ராசிக்கு 7ஆம் இடத்தை பாக்குது. 7ஆம் இடத்தை பாக்குதுன்னா என்ன? உங்க மனைவியை பாக்குது. 3ஆம் இடத்தை பாக்குது. யாரை பாக்குது? உங்க உடன் பிறந்தோர்களை பாக்குது. 10ஆம் இடத்தை பாக்குது. அப்படிங்கிற போது தொழிலை பாக்குது. தொழில்ல யாரையும் நம்ப கூடாது. தொழில் ஸ்தானத்துல யாரையும் நம்பி எந்த வேலையும் பார்க்க கூடாது. கணவர் மனைவியுடைய பிரச்சனை இருந்தா தீர்த்துக்கணும். அமைதியா சமரசம் பேசி பார்த்துக்கங்க. நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்லி வாக்குவாதம் பண்றதோட எல்லாரும் பெரியவங்க அப்படின்னு சமரசம் பேசிடுறது நல்லது. அதே மாதிரி சகோதர சகோதரிகள் தான் வாக்குவாதம் வேண்டாம். மூத்தவரா இருக்கட்டும், இளையவரா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இல்ல பங்காளிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பிரச்சனைகள் வேண்டாம். அமைதியா போங்க. ஜென்மச்சனி உங்களோட ஃபேம் குறையும். ஃபேம்னா என்ன? உங்களோட ஒரு இன்னாருப்பா அப்படிங்கிற ஒரு நேம் இருக்கும், அந்த நேமு குறையும், பாதிப்புக்கு உள்ளாகும். சற்று கவனம் தேவை. உடல்நிலை முதல்ல நீங்க பார்க்கணும். உடலை பார்த்த பிறகே எதையும் பார்க்க வேண்டும்.
மத்த எல்லாம் நல்லா இருக்குமா, கைக்கு வர பணம் நல்லா இருக்குமானா வந்துடும். கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லபடியா வந்துடும். வருமான வரி சார்ந்த துறையில இருக்கிறவங்க, இந்த டாக்ஸ் ரிலேட்டடா இருப்பீங்கல்ல, அவங்களுக்குலாம் இது ஒரு நேரம், சூப்பர் நேரம். அதே மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வே கிடைக்கும். டாக்ஸ் ரிலேட்டட் ஜாப்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு. டாக்ஸ் ரிலேட்டட் ஜாப்ஸ்னா என்ன? சிஏ, ஆடிட்டிங்கு, அதுக்கப்புறம் என்ன இருக்கு, இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி துறையில எல்லாம் இருக்கவங்களுக்குலாம் பதவி உயர்வு வரும். அதுல எல்லாம் சூப்பரா இருக்கு. எங்க அடி வாங்குது? கணவர் மனைவியிலேயே வாக்குவாதம், பிரச்சனை, இந்த சார்ந்த விஷயங்கள்ல நான் பாதிப்பா இருக்கு. அதே மாதிரி காவல்துறையில இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கணவன் மனைவி இடையில பிரச்சனையும் வராதுங்க. காரணம் என்ன, நீங்க வீட்டுக்கே போக மாட்டீங்க, அதனால உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி டாக்டர்ஸா இருந்தா நீங்க வீட்டுக்கே போக மாட்டீங்க, அதனால உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பேஷன்ஸோட வருகை இருக்கும். நான் தான் இந்த இடத்தை பார்க்கணும் அப்படின்னு இருக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும் டாக்டர்ஸ்க்கும், போலீஸா இருக்கிறவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஃபயர் இன்ஜின் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்குற குக்கா இருந்தாலும் சொந்தமா தொழில் தொடங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். ஜனனகால ஜாதகம் பார்த்துக்கங்க. நீங்க மட்டும் சொந்தமா தொழில் ஆரம்பிக்கலாமா, நீங்க பாத்துக்கங்க. வளர்ச்சிக்குரிய நேரம், மாற்றத்துக்குரிய நேரம் உங்களுக்கு நடக்குது. ஒண்ணுக்கு ரெண்டா தொழில் செய்யலாமான்னா அது நடக்கும். காரணம் என்ன, 10ஆம் இடத்தை சனி பாக்குது இல்ல, ஒண்ணுக்கு ரெண்டா தொழில் ஆரம்பிச்சு இந்த தொழிலை பாக்குறதா அந்த தொழிலை பாக்குறதா அப்படிங்கிற ஒரு மன பிம்பத்தை ஏற்படுத்தி மன குழப்பத்தை ஏற்படுத்தும். அதையெல்லாம் நீங்க பாத்துக்கங்க. ஏற்கனவே தொழில இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது தொழில் அமையுதா, செய்யாதீங்கன்னு சொல்ல, செய்யுங்க. ஆனா அது உங்க மனக்குழப்பத்தை பாதிக்காதா அப்படிங்கிறத பாத்துக்கணும். ஏன்னா நம்ம எல்லாம் ஓடி உழைச்சு மனம் உளைச்சலுக்கு ஆயிடக்கூடாது. எப்பவுமே நிதானமா போகணும், சிந்திச்சு செயல்படுங்க, எதுவுமே அவசரப்படாதீங்க, நார்மலா போங்க. மற்றபடி உடல்நிலை, உங்களோட உடல்நிலையை முதல்ல பாத்துக்கங்க. ஜாயிண்ட் பெயின்ஸ் 40 வயதுக்கு மேல உள்ளவராக இருந்தா இந்த முழங்கால் வலியெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி பாத்துக்கங்க. பொதுவா 40 வயசை தாண்டினாவே வலி வரும், அது எல்லாருக்கும் வர்றது இல்லை இல்ல. இந்த நேரத்துல மீனராசினருக்கு வர வாய்ப்பு உண்டு. ஜாயிண்ட் பெயின்ஸ் வரும், அதே மாதிரி ஷோல்டர் பெயின்ஸும் வரும். வண்டியில ரொம்ப டிராவல் பண்றவங்களா இருந்தா முடிஞ்ச அளவுக்கு டிராவலிங்கை தவிர்த்துக்கங்க. இந்த தோள்பட்டை எல்லாம் வலியை ஏற்படுத்தும். கவனமா பாத்துக்கோங்க. உங்களோட உடல்நிலையை நீங்க தான் பாத்துக்கணுமே ஒழிய வேற யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. சரியா? அடுத்தது குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு அற்புதமான அமைப்பு, யோகம் உண்டாகும். உண்மையிலே யோகம் உண்டாகும். நினைச்சு பார்க்காத மாதிரி ஏதாவது ஒரு சாதகமான வேலை நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. திருமண வயதினரா இருந்தால் ஜனனகால ஜாதகத்தில் திருமணம் எடுத்து பாருங்க. திருமணம் இந்த பொண்ணோட நிச்சயமா இருக்குன்னா அந்த பொண்ணோட பேச வேண்டாம். பேசுனா அந்த திருமணம் நடக்குமாங்கிறது டவுட் ஆயிடும். காரணம் என்ன, ஏழாம் பார்வையா சனி பார்க்கறதுனால அது கொஞ்சம் தப்பு.
மென்டாலிட்டி இதாயிரும். ஏ தப்பான பையனை சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு பொண்ணு நினைக்கும், இல்லை தப்பான பொண்ணை சூஸ் பண்ணிட்டோமோன்னு பையன் நினைப்பாரு. இதெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். மோஸ்டா திருமணம்னு வந்துருச்சுனாவே 3 மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்றதுக்கு உண்டான வேலையை பாருங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப். அதே மாதிரி ஆல்ரெடி மேரேஜ் ஆகி டிவோர்ஸ் ஆனவங்களா இருந்தா திரும்பவும் அவங்களை ஏத்துக்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா ஏத்துக்கங்க. ரெண்டாவது மேரேஜுங்கிறது உங்களுக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் ஆல்ரெடி ஏற்கனவே மேரேஜ் உங்களை நம்பி தான் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போம், தப்பு இல்லை. பெண்ணா இருந்தால் ஆணிடமும் ஆணா இருந்தால் பெண்ணிடமும் ஒரு வாய்ப்பை கொடுத்து இறங்கி போய் பார்ப்போம். செகண்ட் மேரேஜ் தான் பண்ணணும் அவசியம் இல்லை. அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான நேரமும் இருக்கு. ஜனனகால ஜாதகத்துல ரெண்டாம் திருமணம் விதி இருந்தா இரண்டாம் திருமணமும் நடக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி அதே மாதிரி இரண்டாம் தொழிலும் செய்யற நேரம் இருக்கு, அதுவும் எந்த பிரச்சனையும் இல்லை. வெளிநாடு போகலாம், அதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கே பிரச்சனைனா உங்களோட உடல்நிலையை மனநிலையை பார்த்துக்கணும். உடல்நிலை மனநிலையை பார்த்துக்கிட்டு ரிலாக்ஸ்டா போனாவே எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், நான் சொன்னேன்ல இந்த மன ரீதியான பாதிப்பு ஏற்படும், அது உங்களுக்கு தான். துவண்டு போவீங்க, எதுலையுமே எந்திரிச்சு நம்மளால நிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். அதெல்லாம் நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை உங்களால் நீங்க நினைச்சாலும் நினைக்காட்டியும் வாழ்க்கை நதி போல ஓடிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கை நதி போற மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த நதியில அப்படியே ஒரு ஓடத்துல போயிட்டு இருக்க மாதிரி போயிட்டு இருக்கணும். நீங்க அப்படி போச்சோ இப்படி போச்சோ இப்படி சிந்தனை பண்ணி மென்டலா டிப்ரெஸ் ஆக வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு யோகா பிராக்டிஸ் கத்துக்கங்க. உங்களுக்கு மன உறுதி இந்த நேரத்துல பாதிக்கப்படும். இந்த மன உறுதியை நீங்க பாத்துக்க வேண்டியது உங்க கடமை, சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். நான் சொன்னேன்ல இந்த வெளிநாட்டு யோகம், 1க்கு 2 தொழில், அதே மாதிரி உங்களுக்கு மன ரீதியான பாதிப்பு வராது, உடல் ரீதியான பாதிப்பு வரும். 1க்கு 2 தொழில் பண்ணுவீங்க, வெளிநாடு போவீங்க, குடும்பத்தை கரெக்டா கரெக்ட் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி திருமண அமைப்பும் வந்துடும். சமயத்துல ரெண்டாம் திருமணத்துக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அதுவும் நீங்க தான். எல்லாமே சக்சஸா இருக்கும். ஆனா உங்க உடம்ப பாத்துக்க வேண்டியது உங்க கடமை. பூரட்டாதி நட்சத்திரமா இருக்கும் பட்சத்தில் மனதை ஒழுங்கா பாத்துக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்க பட்சத்தில் உடம்ப கவனமா பாத்துக்கணும். ஏன்னா சனி உங்க ராசியில போகும்போது சனியும் நீங்க சனி வந்து என்ன மந்த கிரகம் மட்டும் இல்ல, ஒரு கால் இல்லம்பாங்க. அப்படிங்கிற மாதிரி உடம்ப கவனமா பாத்துக்க வேண்டியது உங்க கடமை. முக்கியமா இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ், தோள்பட்டை வலிகள், முழங்கால் வலிகளை கவனமா பாத்துக்கோங்க. இந்த காலு கீழே ரொம்ப கவனமா எச்சரிக்கையா பாத்துக்கணும், சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்மையிலே ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி தான் இது.
எப்படி தெரியுமா? இந்த வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்க, திருமண அமைப்புல இருக்கிறவங்களுக்கு திருமண அமைப்பு நிச்சயம் நடக்கும். அதே மாதிரி தொழில்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடப்பாங்க. நீங்க சொந்தமா தொழில் ஆரம்பிங்கன்னு சொல்லலைங்க, தொழில்துறையை தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலியமா எந்த முதலீடுமே போடாமே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஜனனகால ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு போவீங்க, புதன் நல்லா இருக்கும் பட்சத்தில் பேசி சம்பாதிப்பீங்க. ரியல் எஸ்டேட் மாதிரிங்கிறத ஒரு இன்டர்மீடியட்டா இருந்து பேசி விட்டா பணம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரும். எல்லாமே ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. புரட்டாதி நட்சத்திரமா இருந்தா மனம், உத்திரட்டாதி நட்சத்திரமா இருந்தா உடல். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு இல்லை, எதுலையுமே தெளிவா இருக்கு. அதனால நீங்க பாட்டுக்கு ஸ்டெடியா போகலாம். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை இருந்தா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.